என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் தாயானவள் என்னை கண்டால் என் பிள்ளை நீ அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. ஒரு காரணத்தோடு உன்னை தேடி வந்திருக்கும் பொழுது என்னை தள்ளிவிட்டு என் குழந்தை நீ மனம் வேதனைப்பட்டு விடாதே. ஏனென்றால் நாளைய விடியலில் உனக்காக உன்னை தேடி வந்து ஒருவர் மிகப்பெரிய உதவியை செய்ய போகின்றார். அவர் யார் என்று நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். ஏன் அவரினுடைய புகைப்படத்தையே நான் உனக்கு காண்பிக்கின்றேன். என் பிள்ளையே, அவர் யார் என்று தெரிந்தால் நீ நிச்சயமாக இன்று இரவே மனமகிழ்ச்சி அடைந்து விடுவாய். உனக்கான உதவிகளை தேடி இத்தனை காலமும் என் பிள்ளை ஒவ்வொருவரிடத்திலும் வேண்டி நின்று கொண்டிருந்தாயே தவிர இவர்களிடத்திலிருந்து கிடைக்கும் என்று நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய். அதனால்தான் அவர்களிடத்திலிருந்து உனக்கான உதவியினை நான் கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தை, ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் இன்று நமக்கான விடை கிடைக்குமா, நாளை நமக்கான விடிவு காலம் பிறக்குமா என்று எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற என் குழந்தைக்கு உன்னுடைய விடிவு காலத்தை இவர்கள்தான் தரப்போகிறார்கள் எனும் பொழுது அதை நீ உடனடியாக தெரிந்து கொள்ள வேண்டியது மிகப்பெரிய அவசியம் அல்லவா? என் குழந்தை நினைக்கலாம், அம்மா அது என்ன நாளை விடியலில் எனக்கு இவர்கள் உதவி செய்ய போகிறார்கள் என்று சொல்கின்றாய், இன்று செய்ய மாட்டார்களா, நாளை மறுநாள் செய்ய மாட்டார்களா, நாளை மட்டும்தான் இவர்களிடத்திலிருந்து உதவி கிடைக்குமா என்று நீ நினைப்பாயானால் அதற்கும் இருக்கின்ற காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நாளைய விடியலானது அமாவாசையினுடைய விடியல். அதாவது இன்று இரவிலிருந்தே அமாவாசை திதி ஆரம்பமாகின்றது. நாளைய விடியல் அமாவாசையில் உன்னுடைய இல்லத்தில் யார் வரப்போகின்றார், உன் இல்லத்திற்கு வரப்போகின்ற இவரால் உனக்கு என்ன நன்மை நடக்கப் போகின்றது என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, குறிப்பாக நாளை ஒவ்வொரு விடியலும் உனக்கு தரப்போகின்ற ஒரு வெற்றி செய்தியைப் போல அல்லது ஒவ்வொரு விடியலிலும் நீ சந்தித்த சோதனைகளைப் போல அல்லாமல் சற்று வித்தியாசமான விடியலாகத்தான் உனக்கு இருக்க போகின்றது. நீ நினைத்ததை எல்லாம் உனக்கு சாதித்து விட்ட ஒரு திருப்தியோடுதான் நாளைய விடியலை என் குழந்தை நீ எதிர்கொள்ளப் போகின்றாய். நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக மட்டும்தான் என்று எண்ணி நீ பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய விடியலாக இருக்கப் போகின்றது. இனி நடப்பது எல்லாம் நம்முடைய மனதில் ஏற்படுகின்ற தேவையற்ற குழப்பங்களால் நடந்தது என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ முழுமையாக அனுபவிக்கப் போகின்ற விடியலாக உனக்கு இருக்கப் போகின்றது.
எல்லா மாற்றங்களையும் கண்டாயிற்று, எல்லா கஷ்டங்களையும் பார்த்தாயிற்று, எல்லா வேதனைகளையும் அனுபவித்தாயிற்று. இதற்கு மேலும் என்ன இருக்கின்றது என்று நீ நினைக்கின்ற நேரத்தில் இனிமேல் உன் வாழ்க்கையில் இதுவெல்லாம் இருக்கின்றது என்று உனக்கு உணர்த்தப் போகின்ற நாள். நாம் ஆசைப்பட்டது எதுவுமே நம் கைகளில் கிடைக்காமல் போய்விட்டதே என்று எண்ணுகின்ற என் பிள்ளை, இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும் என்கின்ற ஒரு மனநிறைவை கொடுக்கப் போகின்ற நாளாக இருக்கப் போகின்றது. என் பிள்ளையே, நாளை அமாவாசையின் விடியல் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நிச்சயமாக கோலம் இருக்க வேண்டாம். என் பிள்ளையே, உன்னுடைய முன்னோர்கள், அதாவது உன்னுடைய குடும்பத்திலிருந்து இறந்து போன முன்னோர்கள் மட்டுமல்லாமல் சமீபத்தில் இறந்தவர்களும் கூட இந்த அமாவாசை திதிகளில்தான் உன் இல்லத்திற்கு வருவார்கள். அவர்களுக்கான நேரம் இதுதான். அதனால் தான் அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்வது, மற்ற நேரங்களில் அவர்களை நினைக்காமல் இது போன்ற அமாவாசை திதிகளில் அவர்களை நினைத்து அவர்களுக்கு வேண்டியதை நீ உன் இல்லத்தில் வைத்து படையலிட்டு அவர்களை வணங்கினால் அவர்கள் நிச்சயமாக உன் இல்லத்தில் வந்து தங்கியிருப்பார்கள். உனக்கு வேண்டிய அத்தனை உதவிகளையும் செய்து கொடுப்பார்கள். உனக்கு ஏதும் பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் அதை தீர்த்து கொடுப்பார்கள். உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்களோ, உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதற்கான தீர்வுகளை ஓரளவிற்கு உனக்கு சரி செய்து கொடுத்து விட்டுத்தான் செல்வார்கள். அம்மா சொன்னது உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். நாளை எக்காரணம் கொண்டும் இவர்களை நீ விட்டு விடாதே. என் பிள்ளையே, எதற்காக கோலமிடக்கூடாது என்று உன் தாயானவள் நான் சொல்கின்றேன். என் பிள்ளை, நாளைய விடியலில் உன் இல்லத்தின் வாசலில் கோலம் இருக்கும் என்றால் உன் இல்லத்திற்கு வருகின்ற ஆத்மாக்கள் என்ன நினைப்பார்கள் தெரியுமா? இவர்கள் நம்மை இன்று நினைக்கவில்லை, தெய்வத்தை தான் இவர்கள் நினைக்கின்றார்கள். நம்மை நினைத்திருந்தால்தான் இவர்கள் வாசலில் இன்று கோலமிட்டிருக்க மாட்டார்களே. இவர்கள் இன்றமும் தெய்வத்தை தான் உள்ளே வரவழைக்க நினைக்கின்றார்கள். நம்மை வரவழைக்க இவர்கள் எண்ணவில்லை என்று நினைத்து அவர்கள் மனதளவில் வேதனை அடைந்து அங்கிருந்து சென்று விடுவார்கள். அதனால் என் குழந்தை, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களுக்கெல்லாம் எப்பொழுதுமே நீ உன் வாழ்க்கையில் உனக்கான கஷ்டங்களுக்கு மற்றவர்களிடம் உதவி தேடுவதை விட உன் இல்லத்திலிருந்து இறந்து போனவர்கள், உன்னை எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள், ஏற்கனவே விட்டு போன சில விஷயங்களை மீண்டும் வீட்டில் தொடர வேண்டும் என்று நினைப்பவர்கள், இவர்களிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். உனக்கு நிச்சயமாக உதவிகளை செய்வதற்கு இவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த இன்ப துன்பங்கள் எல்லாவற்றிலும் ஏதோ ஒரு விஷயம் மறைந்து கிடக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் இனி நடப்பது எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை உன்னால் சர்வ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். என் பிள்ளை, இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விடியலும் உனக்கென்று இல்லை என்று நீ வேதனைப்பட்டிருக்கின்றாய். அம்மா, நீ சொல்வது போலத்தான் நானும் ஒவ்வொரு விடியலையும் எனக்கானதாக நினைக்கின்றேன், எனக்கானதாக உணர்கின்றேன். ஆனாலும் நினைத்தது போல எதுவும் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்ற உடன் அந்த நாளும் வெறுத்து விடுகிறது என்று என் குழந்தை நீ சொல்கின்றாயல்லவா? என் தங்கமே, வெறுப்பது என்பது என்ன தெரியுமா? இதற்கு மேல் மீண்டும் அதை நீ நினைக்கவே கூடாது. இந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் அரங்கேறும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்ட பிறகு எது நடந்தாலும் அதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும், என்ன நடந்தாலும் அதை நாம் சரி செய்து விட வேண்டும் என்கின்ற எண்ணத்தினால்தான் நீ உன் வாழ்க்கையை வாழ வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைப்பதையெல்லாம் நீ சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற மனநிலையோடு வாழ வேண்டும். என் பிள்ளையே, நாளைய விடியல் உனக்கு மனதிற்குள் எத்தனை கஷ்டங்கள் வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், எத்தனை துன்பங்கள் வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், எல்லாவற்றையும் நீ மறந்து நமக்கு நம் முன்னோர்கள் நம் இல்லத்திற்கு வருகின்ற நேரம் நாம் இன்று நம் இல்லத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அவர்களை மனதார வணங்க வேண்டும். என் பிள்ளை, எதுவுமே செய்ய முடியவில்லை என்றாலும் கூட அவர்களுக்கு ஒரு சொம்பு நீரையாவது வைத்து நீ வழிபட வேண்டும். என் பிள்ளையே, எல்லாம் அவர்களின் அன்பையும் அருளையும் உனக்கு பெற்று கொடுக்கும். இங்கே சிலர் தன்னை விட்டு சென்றவர்களை நினைத்து என்னாலும் கதறி கதறி அழுது கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிலர் அவர்களை மறந்து விடுகின்றார்கள். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் அந்த ஆத்மாக்களுக்கும் உனக்கானவற்றை செய்து கொடுக்கக்கூடிய அத்தனை சக்திகளும் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு அவர்களின் ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைத்தால் உன் வாழ்க்கையில் நடக்காமல் போன பல விஷயங்கள் மீண்டும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாவற்றையும் எதிர்கொண்டு வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தைகள் வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் தனக்கு உதவிகள் கிடைக்கும் என்று நம்புகின்ற பிள்ளைகள் இனி இவர்களின் உதவியை மட்டும் பெறாமல் இருந்துவிடக் கூடாது. அவர்களின் ஆசியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களின் அன்பும் அவர்களினுடைய முழுமையான ஆசீர்வாதமும் உனக்கு கிடைத்து விட்டால் நீ எடுத்த காரியம் உனக்கு வெற்றி பெற்றதாகவே உன் உள் உணர்வு சொல்ல தோன்றிவிடும். என் பிள்ளையே, எல்லோருக்கும் வாழ்க்கையில் தான் நினைத்தது போல வாய்ப்புகள் கிடைக்காது. ஆனால் உனக்கு ஒவ்வொரு வாய்ப்புகளும் கிடைக்கிறது என்றால் அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள என்னாலும் தயாராக இருந்து விட்டால் போதும்.
எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமானதை காண்பித்து கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நாளைய விடியலில் இவர்கள் மூலமாக கிடைக்க இருக்கின்ற மிக பெரிய உதவியினை பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக எதிர்நோக்கி வாழத் தொடங்கு. இந்த வராகி அம்மாவினுடைய அன்பும் உனக்கு நிறைந்திருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நான் அமாவாசையில் தெய்வங்களை வணங்குவேன் என்று சொல்பவர்கள் காலையில் உன்னுடைய முன்னோர்களுக்கும் மாலை நேரத்தில் கோலமிட்டு தெய்வத்திற்கும் பூஜைகளை செய்யலாம். என் குழந்தை, சரியாக பின்பற்று, வாழ்க்கையில் வெற்றி உறுதி. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.